மார்க்சிய கழகத்தின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சாதி ஒழிப்பு போராளி தமிழ் தேசிய பொதுவுடைமை அரசியல் முன்னோடி ஐயா இரும்பரை குணசேகரன் அவர்களினுடைய இருபத்தி எட்டாம் ஆண்டு நினைவேந்தல் பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர் தோழர் தமிழ் தேசிய மார்க்சிய கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் உதயசங்கர் அவர்களே வரவேற்புரை துறையை இருக்கின்ற தமிழ் தேசிய மார்க்சிய கழகத்தினுடைய தோழர் அருளரசி அவர்களே நிகழ்வை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற தமிழ் தேச மார்க்சிய கழகத்தின் தோழர் சவுந்தர பாண்டியன் அவர்களே முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற தோழர்கள் கதிர்கையன் அவர்களே ராவணன் அவர்களே தேவேந்திரன் அவர்களே எனக்கு முன்பாக கருத்துரை ஆற்றிச் சென்றிருக்கின்ற திராவிடர் கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் மணிகண்டன் அவர்களே தமிழ் மக்கள் உரிமை முன்னணியினுடைய அமைப்பாளர் தோழர் மதியவன் இரும்பரை அவர்களே தோழர் மலைச்சாமி அவர்களினுடைய மகன் வினோத் மலைச்சாமி அவர்களே மற்றும் இங்கே திரளாக கூடியிருக்கின்ற தோழர்களே பொதுமக்களே இறுதியாக நன்றி உரையாற்றவிருக்கின்ற எனவே நீங்கள் அவர்களே உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்ளுகிறேன் செப்டம்பர் மாதம் இந்த நாட்டினுடைய இந்த மக்களினுடைய உரிமைக்காக போராடிய பல மூத்த தோழர்கள் அரச பயங்கரவாதத்தாலும் இயற்கையாகவும் சாதி வெறியர்களாலும் தங்களினுடைய வாழ்வை முடித்துக் கொண்ட மாதம் இதை செப்டம்பர் ஈகியர்களினுடைய மாதம் என்று நாம் நினைவுகூர்வது மிகவும் பொருத்தமானதாக இருக்கும் அப்படியான இந்த மாதத்தில் வசந்தத்தின் இடிமுழக்கமாக எழுந்த புரட்சிகர போராட்டத்தினுடைய முன்னோடிகள் அப்போ பாலன் அவர்களினுடைய நினைவு நாள் தமிழ் தேச விடுதலை போராட்டத்தினுடைய தலைமகனாக திகழ்கின்ற தோழர் தமிழரசன் அவர்களினுடைய நினைவு நாள் சாதி ஒழிப்பு போராட்டத்தில் படுகொலை செய்யப்பட்ட இமானுவேல் சேகரன் அவர்களினுடைய நினைவு நாள் சாதி விரியர்களால் படுகொலை செய்யப்பட்ட மாடக்கோட்டை சுப்பு அவர்களினுடைய நினைவு நாள் இப்படி பல்வேறு தலைவர்களின் போராளிகளினுடைய நினைவு நாள்களை கொண்டதாக இம்மாதம் நிறைந்திருக்கிறது இந்த மாதத்தில் ஐயா குணசேகரன் அவர்களினுடைய நினைவேந்தல் பொதுக்கூட்டத்தை நாம் நடத்துவது என்பது அந்த போராளிகளுக்கும் நாம் பெருமை சேர்க்கும் விதமாக அமைந்திருக்கிறது இந்த பொதுக்கூட்டத்தில் ஐயாவர்களினுடைய துணைவியார் அம்மா தலைமதி அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தினரும் பங்கு பெற்றிருப்பது என்பதும் இது நமக்கு ஒரு கூடுதலான ஒரு பலத்தை தருகிறது வரலாற்றை பேசவும் கேட்கவுமான கூட்டம் நமக்கு சிறிதாக தோன்றலாம் இங்கே இருக்கின்ற கூட்டத்தினுடைய அறவை வைத்து ஐயாவை மதிப்பிட முடியாது ஏனென்றால் தமிழ்நாட்டினுடைய குறிப்பாக தென் தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றில் தவிர்க்க முடியாத ஒரு பெரும் தலைவர் இருப்பதை குணசேகரன் அவர்கள் இதை மிகையாக சொல்லுவதாக நீங்கள் கருதக்கூடாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் நடைபெற்ற இந்த பெரியகுளம் நாடாளுமன்ற தேர்தலில் நெருக்கமான வாக்குகளை பெற்றவர் அன்றைக்கு இருந்த மிகப்பெரிய ஆளுங்கட்சிகள் எதிர்கட்சிகள் அவற்றையெல்லாம் இரண்டாவது இடத்தில் வந்த நின்றவர் இரும்பரை குணசேகரன் அவர்கள் மக்கள் அவர் மீது கொண்டிருந்த நம்பிக்கை மக்களின் மீது அவர் கொண்டிருந்த பேரன்பு அவற்றினுடைய அடையாளம் அந்த வாக்குகள் அந்த வாக்குகளின் போது எப்போது பரிமாறப்படுவதை போன்ற பானங்களும் உணவுகளும் எல்லாம் பரிமாறப்படவில்லை அந்த காலத்தில் அவர் ஒரு லட்சத்திற்கு நெருக்கமான வாக்குகளை பெற்றிருந்தார் அப்படி அந்த காலத்தில் ஒரு லட்சம் வாக்குகளை பெற்ற ஒரு மனிதனுடைய நினைவை கூறுவதற்கான இந்த நாளில் ஏன் கூட்டம் வரவில்லை என்றால் அதற்கு ஒரு காரணம் இருந்தது அவர் தன்னுடைய கொள்கைக்காக கோட்பாடுகளுக்காக தான் கொண்டிருந்த அரசியலுக்காக உழைக்கின்றவர்களை மட்டும் தன் சுத்தமாக கருதினார் தனது கொள்கைக்கு நேர் எதிரானவர்களை அவர் எதிரியாக கருதினார் அவர் தன்னுடைய உறவுகள் தன்னுடைய சாதி என்று பார்க்கவில்லை அப்படி இருமுறை குணசேகரன் தன்னுடைய சாதி என்று பார்த்திருப்பார்கள் என நின்று கொண்டிருக்கின்ற இரும்புறை குணசேகரன் போன்றவர்கள் அந்த சிவப்பு கொடியில இருக்கின்ற அறிவாரையும் சுத்திகளை மற்றையும் எடுத்து ஒரு ஓரமாக வைத்துவிட்டு அந்த சிகப்புக்கு கீழே இன்னொரு வண்ணத்தை மட்டும் அவர்கள் இணைத்திருந்தால் இந்த பெரிய பெரியளத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த பொதுக்கூட்டம் என்பது கட்டுக்கடங்காத கூட்டமாக இருந்திருக்கும் ஆனால் அதை அவரும் விரும்பவில்லை இவர்களும் விரும்பவில்லை தங்களினுடைய அரசியலை பின்பற்றுகிறவர்கள் தான் தங்களினுடைய தாங்கள் உயர்த்திய செங்கொடியின் கீழ் யார் பயணிக்க விரும்புகின்றார்களோ அவர்கள்தான் எங்களினுடைய சுத்தம் என்று கருதினார்கள் அவருடைய உழைப்பு என்பது தமிழ் தேசிய அரசியலின் ஊடாக இருந்தது பொது உடைமை அரசியலின் ஊடாக இருந்தது தொடர் மதியவன் போன்றவர்களுக்கு பாசியத்தின் மீதான காதல் என்பதெல்லாம் ஐயா இருமுறை அவர்களினுடைய ரதத்திலிருந்து உருவானது தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதரம் அந்த கலவரம் இந்த தமிழ் மக்களினுடைய ஒற்றுமையை சிதைக்கின்ற அந்த கலவரம் ஒன்பது நடந்தது அதற்கு மிகப்பெரிய காரணம் எல்லாம் எதுவும் இல்லை காலம் கருதி சுருக்கமாக அந்த கதையை மட்டும் சொல்லுகிறேன் அதற்கு பெரிய காரணம் எதுவும் இல்லை எந்த அரசியல் காரணமும் இல்லை அருகிலே இருக்கின்ற ஒரு கிராமத்தில் ஒரு பாட்டியை தண்டட்டி திருடு வந்த சிலர் அதை திருடுகின்ற முயற்சியிலே கொலை செய்து விடுகிறார்கள் அந்த கொலைக்காக புகார் அளிப்பதற்கு அவருடைய குடும்பத்தினர் காவல் நிலையம் செல்கிறார்கள் பிசிப்பட்டிக்கு பிசிப்பட்டி காவல் நிலையம் இது எங்களினுடைய எல்லைக்கு அப்பாற்பட்டது எங்கள் எல்லைக்கு வராது நீங்கள் போடிக்கு போங்க என்று அனுப்புகிறார்கள் போகிறார்கள் அவர்கள் இருக்கின்ற காவலர்கள் இது எங்களினுடைய காவல் நிலையத்தினுடைய கட்டுப்பாட்டுக்கு சம்பந்தம் இல்லாதது இது எங்களுக்கு சம்பந்தம் இல்லாத வழக்கை நான் எடுக்க மாட்டேன் என்று போடி காவல் நிலைய அதிகாரிகள் சொல்லுகிறார்கள் இப்படி இரண்டு காவல் நிலையத்துக்கும் நடுவிலை மாட்டிக்கொண்டு இருக்கிறது அந்த கிராமம் இந்த சூழலில் ஜான் பாண்டியன் என்கின்ற ஒரு தலைவர் சமுதாய தலைவர் அங்கே அல்ல இந்த செய்திக்காக வேறொரு சமுதாய கூட்டத்திற்காக வருகின்றவர் அவரை சந்தித்து அந்த குடும்பத்தினர் முறையிடுகிறார்கள் அப்படி முறையிடும் போது அங்கே பேசுகின்ற அவர் கூடுதலாக இந்த செய்தியையும் பேசுகிறார் பிசிபட்டி காவல் நிலையத்திற்கும் சம்பந்தம் இல்லை போடி காவல் நிலையத்திற்கும் சம்பந்தம் என்று சொன்னால் இப்படி சம்பந்தமில்லை சம்பந்தமில்லை என்று சொல்லுகிறீர்களே என்று சொல்லி இரண்டு காவல் நிலையத்தையும் சாடி அவர் பேசுகிறார் அப்படி பேசுகின்ற பேச்சு பின்பு மிகப்பெரிய வன்முறையாக மாறுகிறது சாதி கலவரமாக மாறுகிறது அதை கலவரம் என்று பதிவு செய்திருக்கிறார்கள் பலரும் ஆனால் அது கலவரம் ஒடுக்கப்பட்ட மக்கள் மீதான மிகப்பெரிய தாக்குதல் ஒவ்வொரு கிராமத்தின் மீதும் தொடர்ந்து திட்டமிடப்பட்டு நடத்தப்படுகிறது பேர்களை கொண்ட ஒரு மிகப்பெரிய கும்பலை அங்க வைத்துக்கொண்டு ஒவ்வொரு ஊராக ஒவ்வொரு ஊராக அவர்கள் வேட்டையாடப்படுகிறார்கள் சூறையாடப்படுகிறார்கள் உடமைகள் களவாடப்படுகின்றன இந்த நிலையில் தான் இந்த கரவாடல்களுக்கு முடிவு காண வேண்டும் சூறையாடலை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற முயற்சியில் ஐயா இரும்பறை குணசேகரன் அவர்கள் முன்முயற்சி எடுக்கிறார் அதற்காக கடுமையாக உழைக்கிறார் அந்த மக்களை காப்பாற்றுவதற்காக அதற்கான தான் பல்வேறு பதவிகளை சார்ந்தவர்களையும் போய் சந்திக்கிறார் முறையிடுகிறார் இதற்கு என்ன செய்வது என்று மக்கள் ஏதும் அறியாமல் எந்த தலைமையும் இல்லாமல் திண்டாடி கொண்டிருக்கின்ற அந்த சூழலில் அங்கு முடிவு செய்து முதன் முதலாக அவரிடம் போய் முறையிடுகிறார்கள் ஒரு குழுவாக அப்படி போய் முறையிட்டதன் அடிப்படையில் இருநூறு முன்னூறு வாகனங்களுடன் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பதற்காக மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் இந்த பகுதியிலே ஒவ்வொரு பாதிக்கப்பட்ட பகுதியையும் சந்திக்கிறார் சந்தித்தகை அறுவடை செய்ய வேண்டும் என்பதற்காக தேவேந்திர மக்களுக்கும் வண்டிய மக்களுக்கும் ரத்த சொந்தங்கள் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய மாவட்ட அப்படி கூட்டியது மட்டுமல்ல இமானநேகரனுடைய நினைவு நாளைக்கு ஒவ்வொரு ஆண்டு போய் ஒவ்வொரு தலைவர்களும் வைக்கின்றாரே மலர் வலயங்கள் அப்படி வைப்பதற்குரிய இடத்தையும் கூட அவரே அதற்குரிய ஏற்பாடுகளை செய்து உருவாக்கி கொடுக்கிறார் அதன் பின்னணியில் தான் ஒவ்வொரு சமூக தலைவர்களும் உருவாகிறார்கள் வருகை கிருஷ்ணசாமி அவர்களுடைய வருகை அதனுடைய ஒன்று நான் வினோத் அவர்களுக்கு தெரியுமோ தெரியாதோ என்று நினைத்தேன் அந்த இருமுறை அவர்களினுடைய அவர்களின் அனைத்திருத்தலில் ஒன்றுதான் ஐயா தோழர் மலைச்சாமி அவர்களினுடைய உறவு தோழர் திருமாவளவன் அவர்கள் அவருக்கு இருந்த அந்த உறவு இவர்கள் மீதான நம்பிக்கை இளம் தோழர்களை வளர்கின்றவர்களை தலைவர்களாக வளர்ந்தெடுத்த அவர்களுடைய அந்த போக்குகள் அவைகளின் மூலம்தான் இன்று தென் மாவட்டங்களில் இருக்கின்ற ஒடுக்கப்பட்ட மக்கள் ஒரு அரசியல் சக்தியாக அணுகல முடிந்தது மாவட்டங்களில் இன்றைக்கு கொடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு நிலை உருவாக்கி இருக்கிறது என்றால் அப்படி என பாதுகாப்பை சொன்னார்கள் நினைவிடத்திலே போய் யார் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்துவதில்லை என்று சொல்லி யாரும் அஞ்சலி செலுத்த தேவையில்லை அதை எதிர்பார்க்கவில்லை அவர் தன்னுடைய இறுதி வரை இந்த மக்களுக்காக சிந்தித்தார் மக்களை பயிற்றுவித்தார் இந்த மக்களை பாதுகாப்பதற்கும் கல்வியில் சமூகத்தில் பொருளாதாரத்தில் இவர்களை முன்னேற்ற வேண்டும் என்பதற்கும் பாதி அடிப்படையில் சாதிய பெருமிதத்தில் ஊறி திளைப்பதில் எந்த பயனும் இல்லை ஒடுக்கப்பட்ட மக்கள் ஒன்று சேர வேண்டும் உழைக்கின்ற தமிழ் மக்களாக அவர்கள் ஒன்றிணைய வேண்டும் தமிழ் தேசியர்களாக அவர்கள் தலை நிமிர வேண்டும் என்பதற்கு அவர் ஈழத்தை முன்னுதாரணமாக காட்டிக்கொண்டே இருந்தார் அவர் எழுதிய சில பாடல்களில் அவர்கள் எழுதிய பாடல்களில் எல்லாம் அவர் இதை சுட்டிக்காட்ட தவறியதில்லை தெற்கே பார் ஈழம் என்று ஒரு நாடு இருக்கிறது அங்கேயும் தமிழ் மக்கள் இருக்கிறார்கள் அவர்கள் உங்களை போன்று சாதி சாதி என்று அடித்துக் கொண்டு சாகவில்லை தமிழர்கள் என்று தலை நிமிர்ந்து நிற்கிறார்கள் நீ தலை நிமிர்ந்து நிற்க வேண்டுமானால் தமிழனாக ஒன்றுணைந்து நிற்க வேண்டுமே விளையும் என்று தொடர்ந்து தமிழ் மக்களை உணர்ச்சியூட்டியவர் அப்படியான இருமுறை குலசேகரன் அவர்களினுடைய நினைவேந்தலை ஒவ்வொரு அமைப்பும் முன்னெடுக்க வேண்டும் ஒவ்வொரு அமைப்பும் அவருடைய நினைவு நாள் என்று அவரை நினைவுகூர கூற வேண்டும் என்று இருக்கின்ற ஒவ்வொரு அமைப்பும் அவருக்கான நினைவேந்தல்களை முன்னெடுக்க வேண்டும் அவரை பற்றியான வரலாற்று பதிவுகளை பதிவு செய்ய வேண்டும் பல பதிவுகள் இருக்கின்றன துண்டு துண்டாக துண்டு துண்டாக இங்கே கூடியிருக்கின்ற உங்களுக்கும் அம்மா கலைமறை போன்றவர்களுக்கும் என்னுடைய வேண்டுகோள் இதுதான் பல செய்திகள் இருக்கின்றன ஐயாவை பற்றி பல செய்திகள் இருக்கின்றன தாழ்த்தப்பட்டவர்களுடைய ஒற்றுமை குணங்குடி அனிபா அவர்கள் ஐயாவை பற்றி பல இடங்களில் பேசியிருக்கிறார் பதிவு செய்திருக்கிறார் இங்கே பாட்டாளி மக்கள் கட்சிகள் ஐயாவோடு இணைந்து பணியாற்றிய மாணிக்கம் அவர்கள் அதை உறுதி செய்வார் இருமுறை அவர்கள் தென் மாவட்டங்களில் ஒரு மிகப்பெரிய இழப்பு பேரிழப்பு அவரை போன்று அனைத்து மக்களையும் நேசித்த ஒரு பொது தலைவன் தலைவனாக ஒவ்வொரு சாதியும் தனித்தனி துணுக்குகளாக கிடக்கின்றன அவைகளை ஒன்றிணைக்கப்படாமல் இங்கு எந்த மாதமும் நிகழப்போவதில்லை அப்படியான ஒன்றிணைவுக்கான முயற்சியாகத்தான் மதியவன் அவர்கள் இந்த சிறிய சிறிய முயற்சிகளை மிக கடுமையான இடர்பாடுகளுக்கு இடையில் செய்து வருகிறார் காவல்துறைக்கு மிக நெருக்கடிகள் கொடுக்கின்றவர் காவல்துறையோடு எப்போதும் சண்டை போட்டுக் கொண்டிருப்பவர் இந்த பொதுக்கூட்டத்துக்கு வருவதற்கு முன்பாக பெரிய குளத்திலே வழக்கறிஞராக இருக்கின்ற நண்பர் ஒருவர் சொன்னார் நல்லவர் தான் நல்ல விஷயங்களை தான் செய்கிறாங்க பாதிக்கப்பட்டவங்க பக்கம் நிற்கிறாங்க ஏதாவது ஒரு அடக்குமுறை சட்டத்தில் மதியவன் போவான் நீங்க எங்களுக்கு இதில் ஒன்னும் ஆச்சரியம் இல்லை தோழர் மதியவன் தோழர் மதியவன் என்று அனைவரும் அன்போடு அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அவரை நீங்கள் தலைவர் மதியவனாக மாற்ற முயற்சித்தால் அதற்கு நாங்கள் பொறுப்பல்ல அவரனுடைய போராட்டங்கள் அனைத்தும் மக்களுக்கானவை அவருடைய தந்தை நின்ற அதே பெரிய குலத்தில் அந்த அம்பேத்கர் சிலையில் காவல்துறை நிகழ்த்திய வன்முறையை அவர் தட்டி கேட்டார் அம்பேத்கர் சிலையை அவமானப்படுத்துகின்ற ஒரு முயற்சியாக அரசால் நடத்தப்பட்டது அதை ஆவணப்படுத்தினார் இதில் இது குற்றம் இல்லை தமிழ்நாட்டில் எந்த தலைவரினுடைய நினைவு கூறலின் போலும் இப்படியான சம்பவங்கள் நிகழ்ந்ததில்லை இரண்டே இரண்டு சம்பவங்கள் நிகழ்ந்தன ஒன்று நினைவு நாளில் நடத்தப்பட்ட சூடு இரண்டாவது பெரிய பெரியவளத்தில் நடத்தப்பட்ட அந்த அம்பேத்கர் சிலை வழிபாட்டிலே நீங்கள் செய்த கலவரம் அந்த கலவரத்தில் வெறுமனே தாக்கி கூட்டத்தில் கலைத்தது மட்டுமல்ல திட்டமிட்டு பலரையும் தாக்கியது கல்லுப்பட்டி முருகன் அவர்களுக்கு அமர்ந்திருக்கிறார் மார்பிலே அம்பேத்கரை பச்சை குத்தி இருக்கிறார் என்பதற்காக அவர் உள்நோயாளியாக இருந்து பின் வெளியிலே வந்தார் இதை கண்டித்தார் இதை அவர்களுடைய அமைப்பு கண்டித்தது சாதி மறுப்புடன் செய்து கொண்ட திருமணம் செய்து கொண்ட சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்ட மாரிமுத்து மகாலட்சுமி அவர்கள் இருவரும் தூக்கிலே தொங்கினார்கள் வேற எதுவும் கேட்கவில்லை அவங்களுடைய மரணத்திற்கு நியாயம் வேண்டும் நீதி வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள் போராடினார்கள் இதை தவிர சட்டத்திற்கு புறம்பான பெரும் போராட்டங்கள் எதையும் அவர்கள் செய்யவில்லை நீதிக்காகவும் சட்டத்திற்குள்ளாக உரிய நீதி பாதிக்கப்பட்டவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் கொண்டிருக்கிறார்கள் இளைஞர்கள் சட்டத்தினுடைய ஆட்சி நடைபெறுகின்ற ஒரு நாட்டில் சட்டத்திற்கு புறம்பான செயல்களை கண்டிப்பதும் அறம்தான் அதையும் கேட்க கூடாது என்று சொன்னால் அது மிகப்பெரிய அநீதி அது நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற சட்டத்திற்கு நீங்களே செய்கின்ற துரோகம் எனவே அன்பார்ந்த பொதுமக்களே இங்கு அமர்ந்திருக்கிறவர்கள் மட்டுமல்ல இங்கே கூடி நிற்கின்ற அனைவருக்கும் இருமுறை குணசேகரன் அவர்களினுடைய வரலாறுகள் தெரியும் ஆனால் பேச மாட்டார்கள் அதை ஆவணப்படுத்த வேண்டும் குணகுடி அனிப்பா அவர்கள் வழியாக ஐயாவினுடைய வரலாற்றை ஆவணப்படுத்த வேண்டும் பல்வேறு தலைவர்களினுடைய வழியாக ஐயாவினுடைய வரலாற்றை ஆவணப்படுத்த வேண்டும் அப்படி முழுமையாக ஆவரப்படுத்தப்பட்ட ஐயாவினுடைய வரலாறு அது தென் மாவட்டங்களில் உழைக்கும் மக்களினுடைய விடுதலை போராட்டத்தின் அடையாளமான வரலாறாக இருக்கும் என்பதில் எந்த ஆர்வும் சாத்தியகம் இல்லை அப்படியான ஒரு பெரும் பங்களிப்பை செய்து சென்றிருக்கின்ற ஐயா இருமுறை குணசேகரன் அவர்களுக்கும் எங்களினுடைய நெஞ்சார்ந்த வீரவணக்கத்தை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம் அவரை போன்றே மக்களுக்காக அனைவருக்கும் இந்த நேரத்தில் வீரவணக்கத்தை ஒளித்தாக்குகிறோம் தங்களினுடைய தந்தை உறவினர் என்ற அடிப்படையில் மட்டுமல்ல சாதி அடிப்படையில் மக்கள் பிரிந்து கிடக்கிறார்கள் மொழி அடிப்படையில் பிரித்து தமிழ் தேசியம் என்கின்ற பெயரில் பேசப்படுகிறார்கள் பாட்டால் வர்க்க ஓர்மை என்பது சிதைகிறது தமிழ் தேசிய சிதைகிறது இவற்றை நிறுத்த வேண்டும் இந்த மக்களை ஒன்றுபடுத்த வேண்டும் அப்படி ஒன்றுபடுத்துவதன் மூலம்தான் தமிழகம் இழந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு உரிமையும் நம்மால் பெற முடியும் என்கின்ற அடிப்படையில் அரசியல் பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற தமிழ் தேசிய மாற்றிய கழகத்தினுடைய தோழர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்